அதாவது education is the most powerful weapon which you can use to change the world. கல்வியே சுதந்திரத்தின் தங்க கதவை திறப்பதற்கான சாவியாகும். शिक्षा भविष्य के लिए अभय पत्र है जो आज इसे लिए तैयारी करते हैं. இவையெல்லாம் பல்வேறு மொழிகளில் பல்வேறு அறிஞர்கள் கூறிய கருத்துக்களாகும். நம்முடைய இந்தியா என்பது மொழியினால், கலாச்சாரத்தினால் பல்வேறு வேற்றுமைகளை கொண்டிருந்தாலும் நம் அனைவரையும் ஒன்றிணைப்பதில் முதன்மையாக இருப்பது கல்வியே ஆகும். அப்படிப்பட்ட கல்வியில் சாதனை படைத்த மாணவ மாணவியரை கௌரவிப்பதில் The Winds of Islam பெருமை கொள்கிறது. இப்பொழுது neet தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களை கௌரவிக்க இருக்கிறோம். மனிதன் உணவில்லாமல் 40 நாள் உயிர் வாழலாம், நீர் இல்லாமல் 3 நாட்கள் உயிர் வாழலாம், ஆனால் நம்பிக்கை இல்லாமல் 3 நொடி கூட உயிர் வாழ முடியாது. எனவே இந்த நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் மட்டுமே கொண்டு 6 வருடங்கள் விடாமுயற்சி செய்து படித்து neet தேர்வில் வெற்றி பெற்ற மாணவரான ஃபைசலுக்கு ஜனாப் CMN Salim அவர்கள் விருதளித்து கௌரவிப்பார். அடுத்ததாக ஷகிலா பானு அவர்கள். இவர் அரசு பள்ளியில் படித்து neet தேர்வை முறியடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. neet தேர்வின் வெற்றியாளர்களை அடுத்து தமிழக அரசு நடத்திய கட்டுரை போட்டியில் முதலிடம் பிடித்தவர் மட்டுமல்லாமல் பிரபலமான ICT academy நடத்துகின்ற யூத் டாக்கில் இங்கிலீஷ் பேச்சு போட்டியில் இறுதி கட்டம் வரை சென்றவர் இவர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருபவரான ஆஸ்மி நிஷா அவர்களை கௌரவிக்க உள்ளோம்.
இப்போது ஜனாப் CMN Salim அவர்களுக்கு WINDS OF ISLAMின் இயக்குனரான ஜனாப் ஐ USMAN KHAN அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்ததாக ஜாமியத்துல் ஹிக்மா அரபிக் கல்லூரியின் வணிகவியல் துறையின் பேராசிரியரான ஜனாப் இஜாஸ் முசமில் அவர்களையும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினர், போட்டியும் பொறாமையும் பொய்ச்சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் நமது பாதையில் நாம் செல்ல நமக்கு துணையாக இருக்கக்கூடியது கல்வியே ஆகும். அப்படிப்பட்ட கல்வியை நேரான வழியில் சரியான முறையில் கற்பிக்கும் நிறுவனம்தான் பேட்டையில் உள்ள சேக் அறக்கட்டளை. இதன் நிறுவனரான ஜனாப் ஷிகாபுதீன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திடீர்னு பேச சொல்லிட்டாங்க, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. நம்ம சிறப்பு அழைப்பாளராக வந்தாங்க இல்லையா, சேமன் சலீம், அவங்க கல்வியினுடைய முக்கியத்துவம், அதுவும் நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துடைய பெண்களுடைய கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. இந்த அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் சேக் அறக்கட்டளையினுடைய மதரசாவே நாங்கள் ஆரம்பித்தோம். இவங்களுடைய பேச்சை நான் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கேட்டிருக்கிறேன். அப்போ நான் அவங்கள நேரில் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் 2-3 தடவை அவங்கள பார்த்துருக்கிறேன். இதுதான் ஊக்கம்னு சொல்கிறது. அதாவது நம்ம பகுதியில் உள்ள பெண்களுக்கு மார்க்க கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் இந்த ஊருக்கு ரிட்டையர்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் உணர்ந்து, அதை நம்ம எப்படியும் நம்ம பிள்ளைங்களை மார்க்க கல்வியில் உயர்ந்தவங்களாக ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நாங்கள் சேக் அறக்கட்டளை நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் ஆலிமா கோர்ஸ் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் உள்ள பெண்கள் உலக கல்விக்காக நம்ம பிள்ளைங்களை எங்கெங்கேயோ எந்தெந்த காலேஜுக்குள்ளமோ அனுப்புகிறோம். அதோடு நான் வேணான்னு சொல்லலை, ரெண்டு கல்வி நம்ம வாழ்க்கைக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு கட்டாய தேவை. அவங்க ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1980-90க்கு முன்னால் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது வேறு, 90க்கு அப்புறம் உள்ள வாழ்க்கை என்பது வேறு.
அப்போ முன்னால் எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாங்க. இப்போ எப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகான உதாரணத்தோடு அவங்க சொன்னாங்க. இதை தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய பிள்ளைங்க வந்து நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும். வரக்கூடிய சந்ததிகள் வந்து நம்ம சந்ததிகளுக்கு நம்மளுடைய பெண்கள் வழிகாட்டிகளாக அமையணும். ஏதோ நம்ம பிறந்தோம், நம்ம வாழ்ந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சது, அப்படி கிடையாது. நம்மளுடைய படைப்பே அமானிதம், ஞாபகம் வச்சுங்க. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனையும் வந்து அமானிதமாக படைச்சிருக்கிறான். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அமானிதம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலா உங்களை கேள்வி கேட்பான். உங்களுக்கு ஆண் குழந்தை கொடுத்தனே, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டீங்களே, ஆண் குழந்தை நான் கொடுத்தனே, அந்த குழந்தையை நீ எப்படி வளர்த்த அப்படின்னு கேட்பான். அப்போ நம்மளுடைய வருங்கால சந்ததிகளை நல்ல சூழலில் உருவாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம பெண்களுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம மதரசாக்களை துவைக்க இருக்கிறோம். இதே மாதிரி நிறைய தரமான மதரசாக்கள் பேட்டையில் நிறைய இருக்குது. உங்களுடைய பிள்ளைங்களை வந்து உலக கல்வியோட மார்க்க கல்வியும் கற்றுக் கொடுத்தால் மட்டுமே ஒழுக்க நெறியோடு வாழ முடியும். வருங்கால சந்ததிகளும் ஒழுக்க நெறியோடு அமைய முடியுங்கிறத சொல்லிக்கிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான விருதுகள். முதலாவதாக இசக்கி அம்மாள் என்னும் மாணவி, இவருக்கு திருமதி மஹ்முதா சையத் அவர்கள் பரிசளித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக நஃபீசத்துல் மிஸ்ரா, இவர்களெல்லாம் 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவிகள் ஆவர். நஃபீசத்துல் மிஸ்ரா. அனைவரும் உங்கள் கரகோஷங்களை எழுப்பவும். அடுத்தபடியாக ஜமாத் தலைவரான haji தாதா பீர் அவர்கள் பரமேஸ்வரி எனும் மாணவியை கௌரவிப்பார். அடுத்தது சமீனா மௌஃபிகா. சமீனா மௌஃபிகா. அடுத்தது உமா மகேஸ்வரி. அடுத்தபடியாக 10ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான விருதுகளை வழங்கப் போகிறோம்.
அடுத்ததாக ஷேக் அறக்கட்டளை நிறுவனர் மதிப்பிற்குரிய ஷிகாபுதீன் அவர்கள் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான விருதுகளை வழங்க இருக்கிறார். முதலாவதாக அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான். அடுத்தது முகமது ஆஷிக். முகமது ஆஷிக். அடுத்தபடியாக ராபியத்துல் ரோஷன். ராபியத்துல் ரோஷன். அடுத்தது நைனா முகமது. நைனா முகமது. அடுத்தபடியாக உமேஷா. அடுத்தது மதிப்பிற்குரிய காதரொலி அவர்கள் பரிசுகளை வழங்குவார். அடுத்தது டி மனிஷா. டி மனிஷா. டி மனிஷா. அடுத்தது பி ஆசியா. ஆசியா. அடுத்தது it's time to honor the student whose project is selected for IIT Madras, and the project was about disease detection in plant. Not only this, but also in National Science Day she invented a new project, greenhouse monitoring and control system using IoT based, and she is still working on this project, and her name is Zenofia. அடுத்தபடியாக ஒரு குடும்ப பெண்ணாக மட்டுமல்லாமல் தாயாகவும் பாட்டியாகவும் இருந்து கொண்டு மற்றும் ஒரு கையில் தனது கல்வியையும் சிறப்பான முறையில் படித்து வருகின்ற பீர் பாலம்மா அம்மா அவர்களை கௌரவிப்பதில் the wings of Islam பெருமை கொள்கிறது. பீர் பாலம்மா அவர்கள், அனைவரும் உங்கள் கரகோஷங்களை எழுப்பவும். கல்வி கற்பதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதை இவரை பார்த்து நாம் அனைவரும் புரிந்து கொள்ள முடியாது. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல காயிதே மில்லத் அறக்கட்டளையின் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதுகள் இப்பொழுது வழங்கப்படுகிறது. முதலாவதாக மு நஸ்ரீன் பானு அவர்கள். அனைவரையும், அந்த ஆசிரியர்கள் அனைவரையும் அழைக்கிறோம். மு நஸ்ரீன் பானு.
மு மீரா, எஸ் ஃபாத்திமா நஸ்ரீன், முகமது ஷரீஃபுதீன் அவர்கள், முஹைதி நிலோஃபர் அவர்கள். இவர்களெல்லாம் காயிதே மில்லத் அறக்கட்டளையின் சிறந்த ஆசிரியர்கள் ஆவர். தப்சிரா, இவர் 12வது வகுப்பு பயிலும் மாணவி. இவருக்கு இப்பொழுது WINDS OF ISLAMின் இயக்குனர் ஜனாப் USMAN KHAN அவர்கள் கௌரவிப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நிகழ்ச்சியின் நிறைவு கட்டத்திற்கு வந்துவிட்டோம். எனவே நன்றி உரை ஆற்ற திருமதி நசீமா பானு ஆசிரியை அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. The winds of Islam YouTube channel முன்னெடுத்து நடத்திய தியாகத்திருநாள் சந்திப்பு மற்றும் சாதனையாளர்களை கௌரவித்தல் அந்த நிகழ்ச்சியில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இதற்காக வந்த சிறப்பு விருந்தினர்களான MNP ஜமாத் தலைவர் haji தாதாபீர் அவர்களையும், ஜனாப் சேகர கட்டளையின் நிறுவனரான சஹாப் சிஹாபுதீன் அவர்களையும், காயிதே மில்லத் கல்வி சங்கத்தின் தலைவரான ஜனாப் மு காதரொலி அவர்களையும், எங்கள் பகுதியின் காவல் ஆய்வாளர் பொன் கோபாலகிருஷ்ணன் அவர்களையும், இன்னும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் நிறுவனர் CMN Salim அவர்களையும், இன்னும் பட்டிமன்றம் மற்றும் விழிப்புணர்வு பேச்சாளரான மஹ்முதா சையத் அவர்களையும், இன்னும் இங்கு வருகை தந்து சிறப்பித்த சகோதர சகோதரிகள் மற்றும் பெற்றோர்கள், இன்னும் ஆசிரியர் பெருமக்கள் ஆகிய அனைவர்களையும், இன்னும் சகோதர சகோதரிகள் அனைவரையும், விருது பெற்ற மாணவ மாணவியர்கள் அனைவரையும், அனைத்திற்கும் மேலாக இந்நிகழ்ச்சி இனிதே நடைபெற துணையாக இருந்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி இந்நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து நிகழ்ச்சியை ஒத்துழைப்பு தந்ததற்கு எல்லாம் வல்ல இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு அருள் பொழியப்படட்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.